கனிமொழியிடம் நேரடியாக கேள்வி கேட்ட பெண் இணையத்தில் வைரலாகும் வீடியோ குறித்து இந்த காணொலியில் நம்ம விரிவாக காண இருக்கோம். இன்றைய தினம் வந்து திமுக தொடர்ச்சியாக ஆட்சி பிடிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை ஒவ்வொரு அமைச்சர்களும் எம்பி எம்எல்ஏக்கள் வரை எல்லாருமே தெரிவிச்சுட்டு வரக்கூடிய காணொலிகளை பார்க்குறோம். இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் தமிழக முதல்வர் அவர்களே இந்த விஷயத்தை பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையில் மக்கள் மனதில் என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆட்சியின் மீது மிகப்பெரிய ஒரு அதிருப்தி காணப்படுகிறது. அதற்கான காரணம் எப்போதும் போல இந்த லஞ்சம் அப்படிங்கிற அந்த விடயம் இன்னும் அதிகமாகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில தான் கனிமொழி அவர்கள் ஒரு சிறப்பு குழுவை வந்து சந்திப்பதற்காகவும் அவர்களது கட்சி வளர்ச்சியை பற்றி பேசுவதற்கும் தேர்தலுக்காக அவங்க தயாராகிட்டு இருக்காங்கங்கிற விஷயத்த பதிவு செய்யக்கூடிய அந்த உடன்பிறப்புகளோட நடந்த சந்திப்பின் பிறகு நடு ரோட்ல அங்க மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, எல்லாரும் இருக்க நேரத்துல திடீரென ஒரு பெண்மணி வேகமாக வந்து வெறும் ஒரு ஆதார்ல பெயர் மாற்றுவதற்கு ஐயாயிரம் வரைக்கும் கேட்குறாங்கம்மா, நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவே இந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பதிவு செய்யும் போது அதிர்ச்சி அடைகிறாங்க கனிமொழி அவர்கள். அதில் அதிர்ச்சி அடைகிறது தான் நமக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் என்னன்னா, இது ஒன்றும் அவங்களுக்கு தெரியாமல் நடக்கிறது கிடையாது. ஒவ்வொரு இடத்திலும் இந்த மாதிரி அதிகாரிகள் அவர்களது அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து ஏழை எளிய மக்களிடமிருந்து அவர்களால் முடிந்த அளவிற்கு பணத்தை சுருட்டுகிற ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனால் அதற்கான ஒரு கடுமையான நடவடிக்கைன்னு ஒன்றும் கிடையாது. அதற்கு இந்த நிகழ்வே சான்று. கிட்டத்தட்ட இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த விஷயத்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கு பேசுபொருளாக மாற்றி இருந்தாலும் கூட அந்த இடத்துல ஒரு ரொம்ப குறைந்தபட்சமாக சொல்லக்கூடியது அந்த பணியிடை மாற்றம், அது கூட நடக்காத ஒரு நிகழ்வு தான் அங்கே நடந்திருக்கு. அப்போ இதன் மூலியமாக திமுகவை வெளிப்படையாக அதை ஆதரிக்கிறாங்கிறதும் புரிஞ்சிக்க முடியுது. அதே நேரத்தில் அந்த பெண் அவர்கள் வந்து இப்படி வெளிப்படையாக ஒரு குற்றச்சாட்டை வைத்த பிறகு அவர்கள் என்ன நெருக்கடியானார்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் திமுகவில் இருக்கக்கூடிய அந்த வெளிப்படையான இந்த லஞ்சம் வாங்குற விஷயத்தை போட்டு உடைத்ததற்கு அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கலாம். மக்கள் இதே போல ஒவ்வொருவரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்தால் உங்களுக்கு நிச்சயம் ஒரு நல்ல தலைவன் கிடைப்பான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.